இந்த வீடியோ நான் தெரியாமல் செய்த ஒரு தவறு எப்படி என்னுடைய வாழ்க்கையவே மாற்றியது என்பதை பற்றி கூறியிருக்கிறேன். எனக்கு அப்பொழுது 6 வயது இருக்கும். நான், எனது அப்பா, அம்மா என்று எங்களது குடும்பம் மிகவும் மகிழ்ச்சியாக சென்று கொண்டிருந்தது. எங்களுக்கென்று கொஞ்சம் நிலமும் இருந்தது. அதில்தான் அப்பா விவசாயம் செய்து கொண்டிருந்தார். அப்பாவும் அம்மாவும் என் மேல் உயிரையே வைத்திருந்தனர். நானும் அப்படிதான். அம்மாவும் அப்பாவும் உனக்கு ஒரு தங்கச்சியோ அல்லது தம்பி பாப்பாவோ வரப்போகிறார்கள் என்று மகிழ்ச்சியாக கூறுவர். எனக்கும் அவர்கள் சொல்லும்போது சந்தோஷமாகவே இருக்கும். ஏனென்றால் தனியாக விளையாடி கொண்டிருக்கும் நான் தங்கச்சியுடனும் அல்லது தம்பியுடனும் விளையாடலாம் என்று ஆசைப்பட்டேன். ஆனால் அந்த சந்தோஷம் சில நாட்கள் கூட நீடிக்காது என்பதை அப்போது நான் அறியவில்லை. வயலில் வேலை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அம்மா திடீரென வழுக்கி விழுந்து காயம் ஏற்பட்டது. அருகிலுள்ள மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல அவர்கள் அங்கு சிகிச்சை அளிக்க மறுத்தும் விட்டனர். உடனடியாக நகரத்தில் உள்ள ஒரு பெரிய மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லும்படியும் வற்புறுத்தினர். எனது அப்பாவும் தாமதிக்காமல் உடனடியாக நகரத்திற்கு என் அம்மாவை அழைத்துச் சென்றார். அங்கு பரிசோதித்த மருத்துவர்களும் கொஞ்சம் செலவாகும், எப்படியும் தாயையும் வயிற்றில் இருக்கும் குழந்தையும் காப்பாற்றிவிடலாம் என நம்பிக்கையும் அளித்தனர். எனது அப்பாவும் யோசிக்காமல் நாங்கள் குடியிருந்த வீட்டையும் எங்களுக்கென்று இருந்த நிலத்தையும் விற்று உடனடியாக பணத்தை ஏற்பாடு செய்து மருத்துவமனையில் கொடுத்தார். 15 நாட்களாக நாங்கள் மருத்துவமனையில் தான் இருந்தோம். பிறகு ஒரு நாள் என் அப்பாவை அழைத்த மருத்துவர்கள், எங்களால் முடிந்த அளவிற்கு முயற்சி செய்தோம், ஆனால் உங்கள் மனைவியையும் வயிற்றிலிருந்த பெண் குழந்தையையும் எங்களால் காப்பாற்ற முடியவில்லை, எங்களை மன்னித்து விடுங்கள் என்று கூறினார்கள். இதை கேட்ட எனது அப்பா அங்கேயே உட்கார்ந்து கதறி அழ ஆரம்பித்தார். இதை பார்த்து கொண்டிருந்த நானும் அப்பாவை அணைத்து கொண்டு அழ ஆரம்பித்தேன். பின்பு அம்மாவையும் தங்கச்சியும் தனித்தனியாக மருத்துவமனையில் கொடுத்தனர். நாங்களும் அவர்களை எடுத்துக்கொண்டு கிராமத்திற்கு சென்று நல்லபடியாக அடக்கமும் செய்தோம். சில நாட்கள் கிராமத்திலேயே இருந்தோம். எங்களின் சொத்துக்கள் அனைத்துமே விற்கப்பட்டதால் உறவினர்கள் வீட்டில்தான் தங்கியும் இருந்தோம். ஆனால் போக போக எனக்கும் எனது அப்பாவிற்கும் கிராமமே பிடிக்காமல் போனது. எங்கு பார்த்தாலும் நாங்கள் இருந்த வீட்டின் நினைவும் அம்மாவின் நினைவும் தான் வந்து போனது. ஒரு கட்டத்தில் அப்பா என்னிடம், நாம் நகரத்திற்கு சென்று ஏதாவது வேலை செய்து பிழைத்துக் கொள்ளலாம், இங்கிருக்க வேண்டாம் என்று என்னிடம் கூற நானும் சம்மதித்து அவருடன் நகரத்திற்கு புறப்பட்டேன். நகரத்தில் எனது அப்பாவின் நண்பர் ஒருவர் இருந்தார். அவரை தேடி ஒரு நாள் முழுவதும் அலைந்தோம். ஆனால் அவரின் விலாசம் சரியாக கிடைக்கவில்லை. பசி மயக்கத்திலிருந்த இருவருமே ஒரு ரோட்டை கடக்க முயற்சி செய்ய எதிர்பாராத விதமாக ஒரு கார் உரசியதில் எனது அப்பா கீழே விழுந்து விட்டார். அப்பா கீழே விழுந்ததை பார்த்த நான் அதிர்ச்சியடைந்து அழ ஆரம்பித்தேன். நல்ல வேளையாக காரில் இருந்தவர் உடனடியாக இறங்கி வந்து எனது அப்பாவை மருத்துவமனைக்கு அழைத்தும் சென்றார். காயம் அதிகமாக ஏதும் படவில்லை. சிகிச்சை நல்லபடியாக முடிந்தது.
சிகிச்சை முடிந்த பின்னர் எங்களை பற்றி விசாரிக்க ஆரம்பித்தார். காரில் வந்தவர். நாங்களும் அனைத்து உண்மைகளையும் அவரிடம் சொன்னோம். அவரும் பரிதாபப்பட்டு நாளை எனது வீட்டில் வந்து பாருங்கள் என்று தன்னுடைய விலாசத்தை கொடுத்தும் சென்றார். போகும்பொழுது நாங்கள் வேண்டாம் என்று மறுத்தும் சிறிது அளவிலான பணத்தையும் கொடுத்து சென்றார். நாங்களும் மறுநாள் அந்த காரில் வந்தவரின் வீட்டிற்கு சென்றோம். எங்களுக்கு வேறு வழியும் தெரியவில்லை. வீடும் பார்ப்பதற்கு பிரம்மாண்டமாகவே இருந்தது. காரில் வந்தவரும் எங்களை பார்த்து இம்முகத்துடன் வரவேற்றார். பின்பு எங்களுக்கு உணவு கொடுத்து உபசரிப்பும் செய்தார். பிறகு அப்பாவிடம் எனக்கும் ஒருவர் டிரைவர் தேவைப்படுகிறார், உங்களுக்கு விருப்பம் என்றால் இங்கே வேலை பார்த்து கொள்ளுங்கள் என்றும் சொன்னார். வேலை தேடிக்கொண்டிருந்த அப்பாவிற்கு இது சரி எனப்பட்டது. அப்பாவிற்கு கிராமத்தில் டிராக்டர் ஓட்டிய அனுபவம் இருந்தது. அப்பாவும் சம்மதிக்க பின்பு நாங்கள் தங்குவதற்காக சிறிது தூரத்திலேயே ஒரு சிறிய வீட்டையும் ஏற்பாடு செய்து கொடுத்தார் காரில் வந்தவர். இப்போது முதலாளியாகி போனார். முதலாளி மிகவும் நல்லவராகவும் இருந்தார். அப்பாவையும் நல்லபடியாக பார்த்தும் கொண்டார். என்னையும் வேலைக்கு அனுப்ப அவர் சம்மதிக்கவில்லை. என்னையும் ஒரு நல்ல பள்ளியில் சேர்த்துவிட்டு படிக்க வைத்தார். அனைத்து செலவுகளையும் அவரே ஏற்றும் கொண்டார். விடுமுறை நாட்களில் அவர் வீட்டிற்கு சென்று ஏதாவது வேலை செய்யலாம் என்று நினைத்தால் கூட அதற்கும் மறுத்து விடுவார். நீ படிப்பை மட்டும் கவனி என்று அனுப்பி வைத்தும் விடுவார். நானும் அப்பாவிடம் முதலாளியை பற்றி விசாரித்தேன். அவரது வீட்டில் அவரும் உடல்நிலை சரியில்லாத அவருடைய மனைவியை மட்டுமே உள்ளனர். மற்ற வேலைகளை எல்லாம் செய்வதற்கு பணியாட்கள் உள்ளனர் என்றும் கூறுவார். என் அப்பாவும் எனது அம்மா இறந்த பிறகு மறு திருமணத்தை பற்றி யோசிக்கவில்லை. சில வருடங்கள் கடந்தும் போனது. நானும் 12ஆம் வகுப்பு படித்து முடித்ததும் முதலாளியும் அந்த நகரில் பெரிய கல்லூரியில் என்னை சேர்த்து படிக்க வைத்தார். நானும் நல்லபடியாக படித்து முடித்தேன். அப்பாவும் மிகுந்த சந்தோஷம் அடைந்தார். நானும் அப்பாவின் மனம் நோகாமல் நடந்தும் கொண்டேன். என்னை ஆளாக்கிய முதலாளிக்கும் என்னால் எந்தவிதமான தொந்தரவும் இல்லாமலும் பார்த்து கொண்டேன். படித்து முடித்ததும் பக்கத்து நகரில் நல்ல வேலையும் எனக்கு கிடைத்தது. அப்பாவிற்கும் பெருமையாக இருந்தது. அதே சமயம் இதை அனைத்துமே காண்பதற்கு தனது மனைவி இல்லையே என்றும் வருத்தப்பட்டார். அப்பாவும் சில சமயம் என்னிடம் சொன்னதுண்டு, அம்மாவின் அண்ணன் மகளை தான் நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றும். நானும் பிறகு பார்த்து கொள்ளலாம் அப்பா என்று கூறி வந்தேன். பிறகு அப்பாவிடமும் என்னை படிக்க வைத்த முதலாளியிடமும் கூறிவிட்டு வேலைக்கு வந்தும் சேர்ந்து விட்டேன். அந்த நிறுவனம் முக்கியமான நகரங்களில் தனது கிளைகளை வைத்திருந்தது. ஆரம்பத்திலேயே நல்ல சம்பளமும் தந்தனர். நான் வேலைக்கு சேர்ந்த 4 மாதங்கள் ஆயின. இடையில் விடுமுறை கிடைக்கும் பொழுது அப்பாவை காணச் செல்வேன். அப்பாவும் என்னை பற்றி கவலைப்படாதே, என்னை முதலாளி நல்லபடியாக பார்த்து கொள்கிறார் என்று பெருமையாக சொல்வார். எனக்கும் அது சற்று ஆறுதலாகவே இருக்கும். ஒரு நாள் அலுவலக வேலை முடிந்து ஒரு கடையில் நண்பர்களுடன் டீ குடித்து கொண்டிருந்தேன். அப்பொழுது பக்கத்தில் இருக்கும் மெடிக்கல் கடையில் ஒரு பெண் இருப்பதை நான் பார்த்தேன். பார்ப்பதற்கு அழகாகவும் இருந்தாள். ஆனால் அவளது முகத்தில் மகிழ்ச்சி மட்டும் இல்லை. அவளிடம் மெடிக்கல் கடைக்காரரும் ஏதோ கோபமாக பேசிக் கொண்டிருந்தார். எனக்கும் அவர்கள் என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று கேட்க வேண்டும் என்ற ஆர்வமும் வந்தது. மெதுவாக நான் மட்டும் நகர்ந்து அந்த மெடிக்கல் கடைக்கு சென்றேன். பிறகு கடைக்காரரிடம் என்னவென்று நான் விசாரித்தேன்.
அவரோ, இவர் கடனாக மருந்துகளை கேட்கிறார், நானும் இங்கு வேலை பார்ப்பவன் தான், இவருக்கு கடனாக மருந்துகள் கொடுத்தால் என்னை முதலாளி திட்டி தீர்த்து விடுவார், இதை இந்த பெண்ணிடம் சொன்னாலும் புரிந்து கொள்ள மறுக்கிறார் என்றார். நானும் அந்த பெண்ணிடம் உங்களுக்கு தேவையானதை வாங்கிக் கொள்ளுங்கள், நானே காசு கொடுத்து விடுகிறேன் என்றேன். அந்த பொண்ணும் வேண்டாம் என்றும் நீங்கள் எதற்காக எனக்கு காசு கொடுக்க வேண்டும் என்பதைப் போல பார்த்தாள். நானும் அவளிடம் தற்சமயம் இதை கடனாக வாங்கிக் கொள்ளுங்கள், பணம் வரும்பொழுது திருப்பி கொடுத்தால் போதும் என்றேன். அவளும் அரை மனதாக சரி என்று மருந்துகளை வாங்கி கொண்டாள். நானும் அவளிடம் எதற்காக மருந்துகள் வேண்டும் என்று கேட்க தனது கையை காண்பித்து இங்கே தீக்காயம் பட்டுவிட்டது என்றும் கூறினாள். நான் அவளின் கையை பார்க்கும் பொழுது அது தானாக பட்ட காயம் போல தோன்றவில்லை, யாரோ கையில் சூடு வைத்தது போல இருந்தது. எனக்கு அவளிடம் அதை பற்றி கேட்க மனமும் இல்லை. நானும் ஒன்றும் கூறாமல் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, வாங்கிச் செல்லுங்கள் என்று அனுப்பி வைத்தேன். போகும்போது அவளும் எனது தொலைபேசி எண்ணை வாங்கி கொண்டாள். பணம் கிடைக்கும் பொழுது உங்களுக்கு ஃபோன் செய்கிறேன், இங்கே வந்து வாங்கிக் கொள்ளுங்களும் என்றாள். நானும் சரி என்று தலையை ஆட்டினேன். பிறகு அவள் மருந்துகளை வாங்கி கொண்டு சென்று விட்டாள். 2 நாட்களாக அவளுடைய முகமும் தீக்காயம் பட்ட அவளுடைய அந்த காயத்தின் நினைவாகவே இருந்தது. அவளும் என்ன நடந்திருக்கும், அவளுக்கு என்ன நடந்திருக்கும் என்று யோசனையாகவும் இருந்தது. ஒரு நாள் இரவு எனக்கு தொலைபேசியில் அழைப்பும் வந்தது. எதிரே பேசியது அந்த பெண்தான். என்னிடம் இப்போது பணம் தயாராக உள்ளது, நாளை காலை அதே இடத்திற்கு வந்து விடுகிறேன், நீங்களும் வந்து வாங்கிச் செல்லுங்கள் என்றார். நானும் எனக்கு அந்த பணம் வேண்டாம், ஏதோ உங்களுக்கு செய்த உதவியாக வைத்துக் கொள்ளுங்கள் என்றேன். அவளோ உங்களின் உதவி எனக்கு தேவையில்லை, நீங்கள் பணத்தை வாங்கி கொண்டாலே போதும் என்று பேசிக்கொண்டிருக்கும் போதே பின்னால் இருந்து அவளை திட்டும் குரல் கேட்டது. அவளும் அவசரமாக போனை வைத்து விட்டாள். இது எனக்கு மேலும் குழப்பத்தை தந்தது. நானும் ஓரளவு புரிந்து கொண்டேன், அவளுடைய வீட்டில் ஏதாவது பிரச்சனையாக இருக்குமோ என்று. பிறகு 4-5 நாட்கள் கழித்து எதர்ச்சியாக அவளை நான் மார்க்கெட்டில் காணவும் நேர்ந்தது. அவளும் வாடிய முகத்துடன் காய்கறிகளை வாங்கி கொண்டிருந்தாள். நான் அவளையே கவனித்துக் கொண்டிருந்தேன். ஆனால் அவளோ என்னை கவனிக்கவில்லை. நானும் அவளின் எதிரே நிற்க என்னை பார்த்து அடையாளம் கண்டு கொண்டு லேசாக புன்னகைத்தாள். பின்பு தனது வேலைகளை பார்த்து கொண்டே சென்று விட்டாள். பிறகு 2-3 தடவை இதே போல காணவும் நேர்ந்தது. அப்போதெல்லாம் புன்னகைத்தாள். நானும் பதிலுக்கு புன்னகைத்தேன். ஏனோ தெரியவில்லை, அவளை பார்த்த நாளிலிருந்து அவளின் நினைவுகள் அடிக்கடி வந்து போய் கொண்டிருந்தன. ஒரு நாள் இரவு சுமார் 11 மணி இருக்கும். அப்பொழுது எனது தொலைபேசி ஒலித்தது. நானும் இந்த நேரத்தில் யாராக இருக்கும் என்று யோசித்தவாறே எடுத்து பேசினேன். எதிரே பேசியது அந்த பெண்தான். நானும் குழப்பமாக என்னவென்று கேட்க ஒரு இடத்தின் பெயரை குறிப்பிட்டு தான் அங்கு நிற்பதாகவும் உடனடியாக வந்து பார்க்குமாறும் கூறினாள். எனக்கும் சற்று குழப்பமாக இருந்தது. எதற்காக இந்த நேரத்தில் என்னை காண வேண்டும் என்கிறாள், ஏதாவது பிரச்சனையாக இருக்குமோ அல்லது வேறு ஏதாவது இருக்குமோ என்று யோசித்தவாறே அவள் சொன்ன இடத்திற்கு சென்றும் பார்த்தேன். அதுவரை மறைந்து நின்ற அவள் நான் சென்றதுமே வெளியே வந்தாள். கையில் ஒரு பேக்கும் இருந்தது. நானும் குழப்பமாக என்ன விஷயம் சொல்லுங்கள், இந்த ராத்திரியில் எதற்காக என்னை இங்கு வர சொன்னீர்கள் என்று கேட்க அவள் அழ ஆரம்பித்தாள். எனக்கு ஒன்றும் புரியாமல் நின்றிருந்தேன். சிறிது நேரம் அமைதிக்கு பிறகு அவளாகவே பேச ஆரம்பித்தாள். எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா என்று தயக்கத்துடனும் கேட்டாள். நானும் இந்த ராத்திரியில் என்ன உதவியாக இருக்கும் என்று குழப்பத்துடன் சரி சொல்லுங்கள், என்னால் முடிந்தால் செய்கிறேன் என்றேன்.
அவளோ என்னை நீங்கள் திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்றாள். எனக்கு எங்கள் வீட்டில் இருக்க பிடிக்கவில்லை. இங்கு உங்களை தவிர வேறு யாரையும் எனக்கு தெரியாது. அது மட்டுமல்லாமல் உங்களையும் எனக்கு பிடித்திருக்கிறது என்றாள். எனக்கு அவள் கூறியதும் தூக்கி வாரி போட்டது. ஒரு பக்கம் பயமாகவும் இன்னொரு பக்கம் அவளுக்கு என்ன பிரச்சனையோ இருக்கும் என்றும் யோசித்து கொண்டே நின்றேன். இதை அவளும் புரிந்து கொண்டாள். அவள் என்னிடம், நான் என்னை பற்றி சொல்கிறேன், அதன் பிறகு உங்களின் விருப்பம்தான் எனக்கு நன்றாக புரிகிறது. திடீரென ஒரு பெண் உங்கள் முன்னால் வந்து திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று கூறினால் எப்படி இருக்கும் என்பதை என்னாலும் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் எனக்கு வேறு வழியும் இல்லை. இன்று உங்களிடம் வெக்கம் மானத்தை பார்த்தால் நாளை எனக்கென்று ஒரு வாழ்க்கை இருக்காது. என்னை நீங்கள் எதுவும் தவறாக நினைக்க வேண்டாம். என்னுடைய சூழ்நிலை அப்படி என்று தனது கதையை கூற ஆரம்பித்தாள். என்னுடைய பெயர் ஆர்த்தி. சிறு வயதிலிருந்து எனது சித்தப்பாவும் சித்தியும் தான் என்னை வளர்த்து வருகிறார்கள். எத்தனை வயதிலிருந்து எல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு அது ஞாபகமும் இல்லை. சிறு வயதிலிருந்தே என்னை பள்ளிக்கு எங்கும் அனுப்பவும் இல்லை. வீட்டு வேலைகள் செய்வதற்கே எனக்கு நேரம் சரியாக இருந்தது. பிறகு சித்திக்கும் 2 பெண் பிள்ளைகள் பிறந்தன. அவர்களையும் நான் தான் கவனித்துக் கொண்டேன். சித்தப்பாவிடம் ஒவ்வொரு முறை கேட்டதும் உண்டு, எனது பெற்றோர்களுக்கு என்ன ஆனது என்று. அவரும் உனது பெற்றோர்கள் ஒரு விபத்தில் இறந்துவிட்டனர் என்று பதில் கூறினார். அதன் பிறகு அதனை பற்றி நான் கேட்கவில்லை. சித்தி என்னிடம் அடிக்கடி கோபப்படுவார். வேலைகளை சொன்ன நேரத்தில் முடிக்கவில்லை என்றால் அடிக்கவும் செய்வார். அவரின் சித்திரவதைகள் போக போக அதிகமானதை தவிர குறையவில்லை. எதற்கெடுத்தாலும் அடிக்கவும் திட்டவும் செய்வார். சித்தப்பாவும் அதை பற்றி கண்டு கொள்வதும் இல்லை. அவரும் சித்தி சொல்லுவதையே கேட்பார். போதாத குறைக்கு சித்தியின் மகளும் அம்மாவைப் போலதான் தொல்லை கொடுத்து வந்தனர். நானும் சிறு வயதிலிருந்தே பழக்கப்பட்டதால் பொறுத்து கொண்டு என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். எனக்கு வேறு வழியும் தெரியவில்லை. அன்று கூட ஒரு தட்டை தவறுதலாக உடைத்து விட்டேன். அதனால் கோபப்பட்ட சித்தி எனது கையில் சூடு வைத்து விட்டார். 2 நாட்களுக்கு முன்புதான் சித்தி சித்தப்பாவிடம் பேசிக் கொண்டிருப்பதை நான் கவனித்தேன். அவர் பக்கத்து கிராமத்தில் ஒரு பணக்கார முதியவரின் மனைவி இறந்து விட்டதாகவும் முதியவரை கவனித்துக் கொள்வதற்காக திருமணம் செய்ய பெண் தேடிக் கொண்டிருக்கிறனர் என்றும் அவருக்கு நமது ஆர்த்தியை திருமணம் செய்து வைக்கலாம் என்றும் அவரிடம் பேசிவிட்டேன். அதற்கு பதிலாக நமக்கு 5 லட்சம் ரூபாய் வரை தருவதாகவும் கூறியுள்ளனர். திருமணம் முடிந்த பிறகு ஆர்த்தியை காரணம் காட்டி நாமும் அந்த வீட்டிற்கு சென்று தங்கிக் கொள்ளலாம். அதன் பிறகு ஆர்த்தியையும் அவளது சொத்துக்களையும் நாம் தான் பார்த்து கொள்ளப் போகிறோம் என்றும் சித்தப்பாவிடம் தெரிவித்தார். சித்தப்பாவும் அது எதுவும் பேசாமல் சரி, உனது விருப்பம் போல செய் என்று கூறிவிட்டார். அவர்கள் பேசிக் கொண்டிருந்ததை கேட்டதும் எனக்கு அதிர்ச்சியானது. எனக்கு இப்பொழுதுதான் 18 வயது ஆகிறது. அந்த கிழவனுக்கு எப்படியும் 65 வயதுக்கு மேல் இருக்கும். என்னை பணத்திற்காக திருமணம் என்ற பெயரில் விற்கப் போகிறார்கள் என்று தெளிவாக புரிந்தது. அது மட்டுமல்லாமல் வாழ்நாள் முழுவதும் கூடவே இருந்து கொடுமைகளை செய்ய போகிறார்கள் என்றும் தோன்றியது. இவ்வளவு நாள் அவர்கள் எதை செய்தாலும் சித்தப்பா சித்தி என்ற ஒரு பாசம் இருந்தது. ஆனால் என் மேல் அவர்களுக்கு எந்த கவலையும் இல்லை என்பதை புரிந்தும் கொண்டேன். இதற்கு மேலும் அவர்களோடு இருந்தால் மீதமிருக்கும் வாழ்க்கையும் நரகமாகவே கழியும்.
அதனால் நான் உங்களை தேடி வந்துவிட்டேன் என்று கூறினாள். என்னை திருமணம் செய்து கொள்ளுங்கள், உங்களுக்கு நான் எந்த வகையிலும் தொந்தரவாக இருக்க மாட்டேன். அப்படி உங்களுக்கு திருமணம் செய்ய மனம் இல்லாவிட்டாலும் என்னை ஏதாவது காப்பகத்திலாவது சேர்த்து விடுங்கள், அங்காவது நான் நிம்மதியாக இருந்து விடுகிறேன் என்றாள். அவள் கூறியதை கேட்டு நின்ற எனக்கு அவள் சொல்வது அனைத்துமே உண்மை என்றே பட்டது. ஆனாலும் உள்ளுக்குள் சிறிதாக பயமும் இருந்தது. திடீரென திருமணம் என்றால் யாருக்கு தான் அப்படி இருக்காது. எனக்கு அவளை பிடிக்கும் தான். அதற்காக திருமணம் வரை நான் யோசிக்கவே இல்லை. நானும் சிறிது நேரம் அமைதியாக யோசித்து அவளுக்கு உதவலாம் என்று முடிவும் செய்தேன். இரவோடு இரவாக எனது அறைக்கு சென்று எனது பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு அவளையும் அழைத்து கொண்டு பக்கத்து நகருக்கு சென்று விட்டோம். எனக்கு தெரிந்த சில நண்பர்களின் மூலமாக ஒரு கோவிலில் வைத்து அவளையும் திருமணம் செய்து கொண்டேன். பிறகு எனது வேலையையும் அதே நகரத்திற்கு மாற்றி அங்கே பணிபுரியவும் ஆரம்பித்தேன். அவளும் சொன்னது போலவே என்னிடம் அன்பாக நடந்தும் கொண்டாள். என்னையும் மகிழ்ச்சியாக பார்த்தும் கொண்டாள். நானும் அவள் மேல் காதலாகவும் பாசமாகவும் இருந்தேன். எங்களின் காதலுக்கு அடையாளமாக ஒரு குழந்தையும் பிறந்தது. நான் திருமணம் செய்து கொண்ட விஷயத்தை இதுவரை என் அப்பாவிடம் தெரிவிக்கவில்லை. நேரம் வரும் பொழுது சொல்லிக்கொள்ளலாம் என்று விட்டுவிட்டேன். நான் மட்டும் இடையிடையில் சென்று அப்பாவை பார்த்துவிட்டு 2 நாட்கள் திரும்பி வந்து விடுவேன். எங்களின் வாழ்க்கையும் மிகவும் சந்தோஷமாக சென்று கொண்டிருந்தது. ஒரு நாள் எனது அப்பா இருக்கும் நகரத்தில் உள்ள மருத்துவமனையிலிருந்து தொலைபேசி அழைப்பு வந்தது. அவர்கள் உங்களுடைய அப்பாவின் உடல்நிலை சற்று மோசமாக உள்ளது, உடனடியாக வரவும் என்று செய்தியை தெரிவித்தனர். நானும் பதறிப்போய் மனைவிடம் சொல்ல அவளும் துடித்து போனாள். பிறகு நான் மட்டும் பார்த்து வருகிறேன், பிறகு ஏதாவது தேவைப்பட்டால் உன்னையும் அழைத்துச் செல்கிறேன் என்று கூறி அப்பாவை காண வந்துவிட்டேன். அப்பாவும் மோசமான நிலையிலேயே அனுமதிக்கப்பட்டும் இருந்தார். அவர் இன்னும் 2-3 நாட்கள் கூட உயிரோடு இருக்க மாட்டார் என்று மருத்துவர்கள் தெரிவித்தனர். ஒரு நாள் முழுவதும் அப்பாவின் அருகிலே அமர்ந்து அழுது கொண்டும் இருந்தேன். அப்பாவும் சிறிதாக கண் விழித்து, மகனே, நானும் உன் அம்மாவும் நினைத்தது போல உன்னை நல்லபடியாக வளர்த்து விட்டேன். எனக்கு இறப்பதை பற்றி கவலை இல்லை. ஆனால் என்ன குறை என்றால் உனது திருமணத்தை என்னால் பார்க்க முடியவில்லையே என்று வருத்தப்பட்டார். நானும் அதற்கு மேல் உண்மையை மறைப்பது தவறு என்று புரிந்து கொண்டு அப்பாவிடம் அனைத்து உண்மைகளையும் கூறினேன். அவரும் கோபப்படவில்லை. உனது சந்தோஷம்தான் எனது சந்தோஷம். உன்னை நல்லபடியாக பார்த்து கொள்ளும் மனைவி கிடைத்தால் அதுவே எனக்கு பெரிய பாக்கியம் என்றார். பரவாயில்லை விடு, உனக்கு அதேபோல் துணை கிடைத்தது எனக்கு சந்தோஷம்தான். இப்பொழுதே கண்ணை மூடினாலும் கவலை இல்லை என்றார். நானும் எனது தொலைபேசியிலிருந்த எனது குழந்தையின் புகைப்படத்தை காண்பித்தேன். அவரும் சந்தோஷமாகவும் ஆர்வமாகவும் பார்த்து கொண்டிருந்தார். பிறகு என்னுடைய மனைவியின் புகைப்படத்தை பார்க்க லேசாக தடுமாறினார். அவருடைய முகமும் சற்று மாறத் தொடங்கியது. சிறிது நேரத்திலேயே மிகவும் பதட்டமடைந்தார். அதற்கு மேல் அவரால் ஒன்றும் பேச முடியவில்லை. நான் பதறி போய் மருத்துவர்களை அழைக்க அவர்களும் என்னை வெளியே அனுப்பிவிட்டு சிகிச்சை தொடங்கினர்.
ஆனால் சிறிது நேரத்திலேயே என் அப்பா இறந்த துயரமான செய்தியை தான் தெரிவித்தனர். எனக்கும் ஒன்றுமே புரியவில்லை, எதற்காக மனைவியின் புகைப்படத்தை பார்த்து பதட்டம் அடைந்தார் என்று. பிறகு அப்பாவின் உடலை வீட்டிற்கு எடுத்து வந்து நல்லடக்கத்திற்கான ஏற்பாடுகளையும் கவனித்தேன். அனைத்திற்கும் அப்பாவின் முதலாளியும் அவர்களை சார்ந்த ஆட்களும் தான் பெரும் உதவியாக இருந்தனர். அப்பாவின் நல்லடக்கமும் நல்லபடியாக நடந்து முடிந்தது. மறுநாள் அப்பாவின் முதலாளி வீட்டிற்கு வந்தார். எனக்கு ஆறுதல் கூறிவிட்டு பிறகு என்னை பற்றி விசாரிக்க ஆரம்பித்தார். எனக்கும் அவரிடம் உண்மையை மறைக்க வேண்டும் என்று தோன்றவில்லை. நானும் எனக்கு கல்யாணமானதையும் குழந்தை உள்ளதையும் கூறினேன். அவர் சிறிதாக கோபப்பட்டார். நாங்களெல்லாம் இருக்கும் பொழுது அனாதை போல திருமணம் செய்து கொண்டாயே என்றும் திட்டினார். சிறிது நேரம் அமைதிக்கு பிறகு, சரி, நடந்தது நடந்துவிட்டது. எனக்கும் வயதாகிவிட்டது. எனது தொழிற்சாலையை பார்த்து கொள்வதற்கு நம்பிக்கையான ஆள் ஒன்று தேவைப்படுகிறது. நீயும் நன்றாக படித்திருக்கிறாய். உனது மனைவியை கூட்டிக் கொண்டு நமது ஊருக்கே வந்துவிடு. எனது தொழிற்சாலையும் நீயே கவனித்துக்கொள் என்று கூறினார். அவர் கூறியதும் என்னால் மறுக்க முடியவில்லை. காரணம், இந்த வாழ்க்கையே அவரால் கிடைத்ததுதான். நானும் தாமதிக்காமல் சரி என்று கூறினேன். அவரும் சந்தோஷம் அடைந்து, நீ போய் உனது மனைவியை அழைத்து வா என்று கூறி சென்று விட்டார். நானும் அவர் சொன்னது போலவே அன்றே கிளம்பிச் சென்று எனது மனைவியையும் குழந்தையையும் வீட்டிற்கு அழைத்து வந்தேன். மறுநாள் எனது மனைவியை அறிமுகம் செய்வதற்காக முதலாளியின் பங்களாவிற்கு சென்றோம். அங்கே பேப்பர் படித்துக் கொண்டிருந்த முதலாளிக்கு குரல் கொடுக்க அவரும் நிமிர்ந்து என்னுடைய மனைவியை பார்த்தார். பார்த்தவுடனேயே பதட்டம் அடைந்தார். சிறிது நேரத்திலேயே அழவும் தொடங்கினார். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. எனது அப்பாவும் இதே போலதான் செய்தார். நானும் குழப்பத்துடன் அவரை பார்த்து கொண்டிருந்தேன். பிறகு நேராக வந்து எனது மனைவியின் கையை பற்றி கொண்டு உனது பெயர் என்னவென்று கேட்க அவளும் ஆர்த்தி என்று பதில் சொன்னாள். அவர் இன்னும் அதிகமாக அழத் தொடங்கினார். எனக்கும் எனது மனைவிக்கும் ஒன்றுமே புரியவில்லை. பிறகு மனைவிடம் அவளை பற்றி விசாரிக்க தொடங்கினார். அவளும் நடந்த உண்மைகள் அனைத்தையுமே சித்தி சித்தப்பாவை பற்றியும் ஒன்று விடாமல் கூறினார். உடனடியாக தனது அறைக்கு ஓடிச் சென்ற முதலாளி அங்கிருந்த பழைய போட்டோக்கள் நிறைந்த ஒரு ஆல்பத்தை எடுத்து வந்தார். அதில் இவர்தானே உனது சித்தப்பா என்று ஒருவரின் புகைப்படத்தை காண்பித்தார். மனைவியும் ஆச்சரியமடைந்து ஆமாம் என்று பதிலளித்தாள். அந்த புகைப்படத்தில் சித்தப்பா மிகவும் இளமையாகவும் இருந்தார். முதலாளியும் சந்தோஷமடைந்து அருகிலிருந்த ஒரு அறைக்குள் அழைத்துச் சென்றார். முதலாளியின் வீட்டிற்கு பல முறை சென்றிருக்கிறேன். ஆனால் அந்த அறைக்கு மட்டும் செல்லவில்லை. காரணம், யாரையும் உள்ளே அனுமதிப்பதும் இல்லை. எனக்கும் சரி அவளுக்கும் சரி இருவருக்குமே ஒன்றுமே புரியாமல் அவர் பின்னாலேயே சென்றோம். அங்கே சென்று பார்த்த எங்களுக்கு பேரதிர்ச்சியாக இருந்தது. காரணம், பெட்டில் படுத்திருந்த முதலாளியின் மனைவியைப் போலவே எனது மனைவியும் இருந்தாள். எனக்கு ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருந்தது. முதலாளியும் தனது மனைவியிடம் ஏதோ சொல்ல எனது மனைவியை அருகில் அழைத்தவர் அவளை கட்டி பிடித்து கொண்டு அழ ஆரம்பித்தார். பின்பு சில நிமிடங்கள் அமைதிக்கு பிறகு என்னையும் மனைவியையும் வெளியே அழைத்து வந்து முதலாளி என் மனைவியிடம் பேச ஆரம்பித்தார்.
நீ சித்தப்பாவாக நினைத்து கொண்டிருக்கும் அவன் உனது சொந்த சித்தப்பா இல்லை. பல வருடங்களுக்கு முன்பு இதே வீட்டில் டிரைவராக பணியாற்றினான். ஒரு நாள் வீட்டில் உள்ள பணத்தை திருடியும் விட்டான். நானும் கோபமடைந்து காவல்துறையிடம் புகாரளிக்க அவர்களும் அவனை ஜெயிலுக்கு அனுப்பியும் வைத்தனர். ஜெயிலில் இருந்து வந்த பிறகு அவனுக்கு என் மேல் கோபமும் தீரவில்லை. ஒரு நாள் இரவோடு இரவாக வந்து உறங்கிக் கொண்டிருந்த உன்னை தூக்கிச் சென்று விட்டான். நாங்களும் போலீசாரிடம் புகாரளிக்க அவர்களும் தேடி பார்த்தனர். ஆனால் அவன் எங்கும் கிடைக்கவில்லை. குழந்தையை பறிகொடுத்த எனது மனைவியும் அன்றிலிருந்து படுத்த படுக்கையாகிவிட்டாள். உனக்கு ஆர்த்தி என்று பெயர் வைத்த நாங்கள்தான், நீ எங்களின் மகள்தான் என்று சந்தோஷத்துடன் அழுது கொண்டே கூறினார். இதை நானும் எனது மனைவியும் எதிர்பார்க்கவே இல்லை. என் மனைவியும் சேர்ந்து கொண்டு அழ ஆரம்பித்தாள். அவர்களை பார்த்து எனக்கும் சற்று அழுகை வந்தது. பிறகு இது பற்றி காவல்துறையிடம் தெரிவிக்க அவர்களும் எனது மனைவியை பற்றி விசாரித்து சித்தப்பாவை தேடிச் சென்றனர். அங்கு அவரை பிடித்து விசாரிக்க அவரும் அனைத்து உண்மைகளையும் ஒப்புக்கொண்டார். காவல்துறையும் இது உங்களுடைய மகள்தான் என்று உறுதி செய்தனர். தன் மகளை பார்த்த சந்தோஷத்தில் முதலாளியின் மனைவியும் கொஞ்சம் கொஞ்சமாக உடல்நிலை தேறி வர ஆரம்பித்தார். முதலாளியும் அவரது மனைவியும் எங்களின் குழந்தைகளோடு கடைசி காலங்களை சந்தோஷமாக கழித்து வருகிறார்கள். நானும் முதலாளியின் தொழிற்சாலையையும் அவர்கள் நல்லபடியாக கவனித்து வருகிறேன். நானும் எனது மனைவியும் எப்பொழுதும் போல சந்தோஷமாகவும் வாழ்ந்து வருகிறோம்.